டிஎன்பிஎஸ்சி கவனத்திற்கு. தேர்வு அறையில் எங்களின் கனவுகள் கண்ணீரால் நனைந்தன. மதிப்புக்குரிய டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்திற்கு, சமீபத்தில் நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வு லட்சக்கணக்கான மாணவர்களின் வாழ்வின் நம்பிக்கையாக இருந்தது. பல மாதங்கள், ஏன் வருடங்களாய் பகலும் இரவும் பாராமல் குடும்பத்தையும் உறவுகளையும் பிரிந்து உண்ணும் உணர்வையும் உறங்கும் உறக்கத்தையும் துறந்து ஒவ்வொரு பாடத்தையும் நுணுக்கமாய் படித்து பெரும் நம்பிக்கையுடன் தேர்வு அறைக்கு வந்தோம். எங்களின் ஒவ்வொரு வியர்வை துளியிலும் ஒரு கனவு இருந்தது. ஒவ்வொரு விடியலிலும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் தேர்வுத்தாள் கையில் கிடைத்த நொடியில் அத்தனை கனவுகளும் ஒரு சேரே தகர்ந்து போயின. எங்கிருந்து கேட்டீர்கள் இந்த கேள்விகளை என்ற ஒற்றை கேள்விதான் எங்கள் மனதில் எதிரொலித்தது. பாடத்திட்டத்திற்கு அப்பாற்பட்ட புரியாத எதிர்பார்க்காத கேள்விகள் எங்களை நிலைகுலையச் செய்தன. இவ்வளவு நாட்களாக நாங்கள் கடினப்பட்டு படித்தது வீணாகிவிட்டதே என்ற வேதனை நெஞ்சை பிளந்தது. தேர்வை முழுமையாக எழுதி முடிக்கக்கூட முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளானோம். தேர்வு அறையிலே எங்கள் கண்களில் நீர் வழிந்தது. வெளியே வந்த பிறகும் ஒருவரை ஒருவர் பார்த்து எங்கள் துயரை பகிர்ந்து கொண்டோம். எங்களின் உழைப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம் அத்தனையும் கேள்விக்குறியாகிவிட்டதே. இது வெறும் தேர்வு தோல்வி அல்ல, எங்கள் எதிர்கால கனவுகளின் தகர்வு. பெற்றோரின் நம்பிக்கையை, எங்களின் தன்னம்பிக்கையை ஆழமாக பாதித்துள்ளது. தயவு செய்து எங்கள் குமுறலை கேளுங்கள். நியாயம் எங்கே என்று நாங்கள் கேட்கிறோம். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தோடு விளையாடுவது நியாயமா? தேர்வின் தரம், வினாத்தாள் அமைப்பு, மதிப்பீட்டு முறை என அனைத்திலும் வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதியை பின்பற்ற வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் சாதாரண மனிதர்கள். எங்களின் வாழ்வாதாரமே இந்த அரசு தேர்வுகளில்தான் உள்ளது. எங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கைகளில்தான் உள்ளது. தயவு செய்து எங்கள் கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வேதனையுடன் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதிய கோடான கோடி மாணவர்கள். இதை டிஎன்பிஎஸ்சி கவனத்திற்கு செல்லும் அளவிற்கு முடிந்தவரை ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.